போற்றுபவர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை எனதுள்ளம் சரியென்றால் எவர் வரினும் நில்லேன் அஞ்சேன். அன்பிற்குரிய Semmozhi Nambi Tv யின் அருமை நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். அருமைக்குரிய நண்பர்களே, நாட்டிலே இன்றைக்கு தெருநாய்கள் அதிகமாக ஆகிவிட்டது என்று ஒரு சர்வே ரிப்போர்ட் சொல்லுகிறது. நாட்டிலே தெருநாய்கள் அதிகமாகிவிட்டது. அதே போல சுடுகாட்டிலே இருக்கின்ற நாய்கள் கூட சரி, ஆனால் இன்றைக்கு பல சொறி நாய்கள் கூட ஒன்றாக சேர்ந்து கொண்டு ஒரே ஊளையிடுகிறது, கத்தி கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் அரசியல் வானிலும் அப்படிதான். இன்றைக்கு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் யாராரோ யாராரோ ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து, அதனுடைய தலைவரையும் பார்த்து தவறாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள், விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறார்கள். சூரியனை பார்த்து நாய் குலைப்பதை போல இவர்களை பார்த்து விமர்சனம் என்ற பேரிலே அவருடைய நெஞ்சிலே இருக்கின்ற வஞ்சத்தை எல்லாம் கொட்டி குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே நம்முடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அற்புதமான திட்டங்களை கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். எவ்வளவு அருமையான திட்டங்கள் என்பதை நாட்டு மக்களே புரிந்து கொண்டிருக்கிறார்கள். கல்வி கற்கின்ற மாணவர்களானாலும் சரி, கல்லூரியிலே படிக்கின்ற மாணவர்களானாலும் சரி, வீட்டிலே அடுப்பிருக்கின்ற பெண்களானாலும் சரி, வேலைக்கு செல்லுகின்ற மகளிரானாலும் சரி, அத்துணை பேருக்கும் திட்டங்களை தந்திருக்கிறார். திருமணமாக வேண்டிய பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தை பெற்றெடுத்த பெண்ணாக இருந்தாலும் சரி, மருத்துவ காப்பீடுகளாக இருந்தாலும் சரி, வாரி வாரி வழங்கியிருக்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். அதை மறந்துவிட முடியாது. அது மட்டும் கிடையாது, வேலை வாய்ப்புக்காக இன்றைக்கு பல கதவுகளை திறந்து வைத்திருக்கிறார். வெளிநாடுகளுக்கு சென்று அங்கிருந்து நிதி திரட்டி வந்து இங்கே பல தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்கு ஊக்கமும் ஆக்கமும் கொடுத்து அதையெல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு வெளிநாட்டு கம்பெனிகள் எல்லாம் சென்னையிலே வந்து சென்னைக்கு பக்கத்தில் இருக்கின்ற இடங்களிலெல்லாம் இன்றைக்கு அவர்கள் தன்னுடைய கம்பெனிகளை இங்கே அதை நிர்மாணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் வேலை வாய்ப்புகள் பல தமிழர்களுக்கு கிடைக்கிறது. எப்படி தமிழ் மக்கள் அனைவரும் சிறப்பாக படிப்பதற்கும், கல்வியிலே அவர்களுக்கு முக்கியத்துவம் கிடைப்பதற்கும், அரசு வேலை வாய்ப்பிலே முக்கியத்துவம் கிடைப்பதற்கும், இவர்கள் நன்றாக படித்துவிட்டு வெளிநாட்டிலே வேலைக்கு செல்வதற்கும், வெளிநாட்டு கம்பெனிகளை இங்கே கூட்டி வந்து அவர்களுக்கு தொழில் தொடங்க உதவிகள் செய்து நம் மக்களுக்காக வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி அவர்கள் குடும்பத்தை காப்பாற்றுவதற்கும் பல வழியிலும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல அரசை நாறி போனவர்கள், பொறாமையே கொண்டவர்கள், பொச்சிரிப்பு கொண்டவர்கள், ஐயோ நம்மால் ஆள முடியவில்லையே, இவர்கள் ஆளுகிறார்கள் என்ற வேதனையின் விளிம்பிலே தவறான செய்தியெல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை விரல் விட்டு அவர் மீது குற்றம் சாட்ட முடியுமா? அவர் மீது ஒரு குற்றமும் இல்லை என்றாலும் இட்டு கட்டி சொல்லுவார்கள். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை அவர் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அருமை நண்பர்களே, அவர் முதலமைச்சர் ஆனதிலிருந்து சதா சர்வ காலமும் மக்கள் பணியைத்தான் அவர் நாடிக்கொண்டிருக்கிறார். எவ்வளவு இடையூறுகள் மத்திய அரசு, அந்த ஒன்றிய அரசு இன்றைக்கு அவருக்கு நிதி கொடுப்பதிலே எவ்வளவு இடைஞ்சல்களை கொடுத்தார்கள். தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் நாட்டு மக்களே. அந்த நிதி கிடைப்பதற்கு அவர் போராடிய போராட்டங்கள் சாதாரண போராட்டம் இல்லை. ஒட்டுமொத்த போராட்டத்தை அவர் செய்தார். அவர் பல தடவை பிரதமரை சந்தித்தார், நிதி அமைச்சரை சந்தித்தார். எங்களுக்கு தர வேண்டிய GST பணத்தை கொடுங்கள், தமிழ்நாட்டிற்கு ஒதுக்க வேண்டிய நிதியை கொடுங்கள் என்று கேட்டால் ஏதோ பிச்சை போடுவதைப் போல போட்டார்கள். கல்விக்கு தர வேண்டிய மானியத்தை கொடுங்கள் என்று சொன்னால் நீங்கள் இந்தி கல்வியை கொண்டு வாருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு மானியம் தருவோம் என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் நியாயமா? அருமை நண்பர்களே, மூன்று மொழி கொள்கை நமக்கு வேண்டாம் என்று எத்தனையோ காலத்திற்கு முன் விடுபட்ட கொள்கை அது. அந்த கொள்கையை தமிழ்நாடு நிறைவேற்றாது என்று சொல்லி எங்களுக்கு இருமொழி கொள்கை போதும், மூன்றாவது மொழியாக இந்தி எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு ஆங்கிலமும் தமிழும் போதும் என்று இன்றைக்கு கல்வியிலே விற்பனராக இருக்கிறார்கள் நம்முடைய தமிழர்கள். உலகெங்கும் பரவி கிடக்கின்ற நாடுகளெல்லாம் இன்றைக்கு தமிழ் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது மட்டும் கிடையாது, அங்கிருந்து இந்த இந்தியாவிற்கு பல NRI பணங்களை அனுப்பி கொண்டு பொருளாதார ரீதியாக இன்றைக்கு இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அருமை நண்பர்களே, குறிப்பாக தமிழ்நாடு வளர்கிறது என்று சொன்னால் அந்த NRI வருமானம் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால். இதற்கு காரணம், இந்த நாட்டிலே ஒரு தந்தை பெரியார் பிறந்தார், பேரறிஞர் அண்ணா பிறந்தார், தலைவர் கலைஞர் பிறந்தார்கள். இவர்களுடைய தத்துவத்தின் அடிப்படையிலே, கொள்கத்தின் அடிப்படையிலே சாமானியர்களுக்கும் ஒதுக்கீடு தரப்பட்டது. அந்த ஒதுக்கீட்டின் சார்பாக அவர்களுக்கு கல்வி போதிக்கப்பட்டது. அவர்களுக்கு கல்வியிலே ஒதுக்கீடு கிடைத்தது, உயர்ந்த கல்வி எல்லாம் கிடைத்தது. அதை கூட இன்றைக்கு பொறாமைப்படுகிறார்கள். அருமை நண்பர்களே, சமுதாயத்திலே சாதாரணமாக கடந்தவர்கள் அவர்களால் வாழ்க்கையில் உயரவே முடியவில்லை. சாமானியர்கள் ஜாதியை சொல்லி பிரித்தார்கள், வருமானத்தை சொல்லி பிரித்தார்கள். தரைமட்டத்தில் இருக்கிறவன் தரைமட்டமாக இருக்க வேண்டும் என்று வலிந்தவர்கள் நினைத்தார்கள். அதையெல்லாம் தூக்கி எறிந்து தவிடுபடியாக்கி சாதாரண மக்களும் மேல் படிப்பு படிக்கலாம், MBBS படிக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம் என்றெல்லாம் நல்ல கல்விகளை கொண்டு வந்து கொடுத்த யார்? கொடுத்தது யார்? இந்த திராவிட இயக்கம் இல்லையா? பல ஆண்டுகள் தலைவர்கள் உழைத்தார்களே. பேரறிஞர் அண்ணா உழைத்தார், தந்தை பெரியார் உழைத்தார், கலைஞர் உழைத்தார். அவருக்கு நண்பர்களே, அந்த இயக்கம் தான் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு இன்றைக்கு தேர்தல் நெருங்கிவிட்டது என்பதனால் கொள்கை அடிப்படையிலே வந்த இயக்கம், லட்சியத்தின் அடிப்படையிலே வந்த இயக்கம், சாதாரண தட்டிலே இருக்கின்ற மக்கள் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று பாடுபட்ட இயக்கம். அதை மறந்துவிட்டு சிலர் சுயநலத்திற்காக ஏதேதோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அருமை நண்பர்களே, என்றைக்கும் திராவிட இயக்க தலைவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் மறந்து விடாது. ஏன் நான் கேட்கிறேன், இன்னைக்கு நம்முடைய எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுகவின் தலைவர் யார்? எல்லோருக்கும் தெரியும், எம்ஜிஆர் என்று. இது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கு அந்த கட்சியின் தலைவராக இருக்கின்ற எடப்பாடியே எம்ஜிஆரை மறந்து விட்டால் இந்த கட்சியின் தலைவர் எம்ஜிஆர் என்று அவருக்கே நினைவிலே இல்லை. அவர் ஒரு தமிழ்நாட்டில் சுற்றுப்பயணம் சென்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஒரு ஊரிலே ஒரு சிலை திறந்து வைக்கிறார். சிலை திறந்து வைத்துவிட்டு அவர் பேசுகிறார், பேரறிஞர் அண்ணாவின் சிலையை திறந்து வைத்தேன் என்று. அப்போது பக்கத்தில் இருக்கிற சார், அண்ணே இது அண்ணா சிலை இல்லைண்ணே, எம்ஜிஆர் சிலை. ஓ, எம்ஜிஆரா, எம்ஜிஆரா? தன்னுடைய கட்சி தலைவர் யாருன்னே கூட தெரியல, அந்த எம்ஜிஆரே மறந்துட்டார் என்றான் இன்னைக்கு எடப்பாடியார். என்ன அவங்க கட்சியில நினைவில் இருக்கிறாங்க, என்ன எம்ஜிஆர் மீது பற்றுதலா இருக்கிறாங்க? நம்ம எப்பயுமே பற்றுதலா ஒரு நெஞ்சில நம்ம ஒரு தலைவனுடைய பேரை வச்சிருந்தா 24 மணி நேரம் அது வரும். ஆனால் அவருக்கு அது இல்லை என்ற காரணத்தினால் எம்ஜிஆரே அந்த கட்சியின் தலைவரே மறந்து விட்டார் என்பதை நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த நாட்டு மக்களையும் சரி, முன்னோர்களையும் சரி, வழிவந்த தலைவர்களும் சரி, மறக்காமல் இருக்கின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். காரணம், நம்முடைய தலைவராக இருக்கின்ற அருமைக்குரிய அண்ணன் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய பிறப்பிலிருந்து திராவிட இயக்கத்திலே வளர்ந்தவர். அவர் வயது 72 என்றால் அவர் திராவிட இயக்கத்தின் வரலாறும் அவருக்கு 72 வயது ஆகிறது. அப்படிப்பட்டவர் மட்டும் கிடையாது, அவருடைய தந்தை வயதையும் நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி அந்த குடும்பமே திராவிட இயக்கத்தில் வந்து இந்த நாட்டில் இருக்கின்ற தாழ்த்தப்பட்டவர், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் போன்ற அவர்களுக்கெல்லாம் ஒரு ஒளிவிளக்காக இருந்து இந்த நாட்டை வழிநடத்திய அந்த தலைவர்களில் வழி வந்தவர்தான் நம்முடைய தலைவர் அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவரை களங்கம் கற்பிக்கவோ அவரை வீழ்த்தி விடலாம் என்றோ யாரும் மனப்பால் குடிக்க வேண்டாம், அது நடக்காது. இதெல்லாம் நடக்காது என்று தெரிந்து கொண்ட பின்னால் இன்றைக்கு யாருடைய தூண்டுதலிலோ ஒருவர் வந்திருக்கிறார். அவர் ஏதோ நடிகர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். சனிக்கிழமையானா மீட்டிங்க்கு போகிறார். அருமை நண்பர்களே, எவ்வளவோ வந்தது. மத்தாப்பு குச்சி நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதை நாம் கொளுத்துகின்ற பொழுது பல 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 பலவென்று அழகாக எரியும். பேரறிஞர் அண்ணா சொல்வார், அந்த மத்தாப்பு குச்சியில் அழகிய வர்ணங்கள் வரும், ஆனால் ஒரு செகண்டில் அது நின்றுவிடும், அவ்வளவுதான் அதற்கு ஆயுஸ். அதே போல இன்றைக்கு கிளம்பி இருக்கின்ற நடிகர் விஜய் அவர்கள் இன்றைக்கு தேர்தல் நடைபெறுகின்ற வரை இப்படியெல்லாம் செய்து கொண்டிருப்பார். அவர் கையிலே படம் இருக்கிறது, நடிகர் என்கின்ற அந்த கெத்து இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு மக்கள் வருகிறார்கள் நடிகரை பார்ப்பதற்கு. கையிலே பணம் இருக்கிறது, செலவு பண்ணி தனியாக செலவு பண்ணி அவர் பிரச்சாரம் செய்வதற்கு பஸ்ஸையே வைத்துக் கொண்டிருக்கிறார். இதுவரைக்கும் வேனிலே தான் தலைவர்கள் பிரச்சாரம் செய்வார்கள். ஆனால் இவர் பஸ் வைத்துக் கொண்டே பிரச்சாரம் செய்கிறார். எப்படியோ அவர் வசதிக்கு தகுந்தாற்போல் இருக்கட்டும். ஆனால் இதுவரை எத்தனையோ பேர் ஒவ்வொரு தேர்தலிலும் வந்தார்கள், ஆனால் காணாமல் போனார்கள். இந்த தேர்தல் 2026 தேர்தலால விஜய் அவர்கள் அரசியலை விட்டு ஓடவில்லை என்றால், அருமைக்குரிய நண்பர்களே, நான் என் பெயரை மாற்றி வைத்துக் கொள்கிறேன். நிச்சயமாக அவர் அரசியலிலே ஜெயிக்க முடியாது. அதுவும் யாரை? திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்தா நிச்சயமாக முடியாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, அருமைக்குரிய நேயர்களே, உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுவது நந்தனம் நம்பிராஜன். மறந்து விடாதீர்கள், நீங்கள் அன்புடன் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நல்லாதரவு வழங்க வேண்டும். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்வாதவர்கள் அருள் கூர்ந்து எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து மேலும் மேலும் ஊக்கமும் ஆக்கமும் தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.